ஹாய், ஹலோ, வணக்கம். RS Raja. ஒரு 2-3 வாரமாகவே தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய பரபரப்பாக எல்லா யூடியூப் சேனல்களும் டிவிகளும் பேசிகிட்டு இருக்கிற ஒரு மேட்டரை பற்றி பேச போகிறோம். என்ன அப்படின்னா, பெங்களூரில் தண்ணி இல்லை, அதாவது ஜீரோ டேவை நோக்கி பெங்களூர் போயிட்டே இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான். பெங்களூர் அங்கே தானே பிரச்சனை இருக்குது, நமக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு நிறைய பேர் இதை தவிர்த்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் எப்போதுமே வந்து நமக்கு பக்கத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது கூடிய சீக்கிரம் நமக்கும் வரப்போகுது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. சரி, ஏன் இந்த பெங்களூர்ல ஏன் இந்த பிரச்சனை, இந்த பெங்களூர் மாதிரி நமக்கும் இந்த பிரச்சனை வராமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், பெங்களூர்ல இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணும், இந்த மாதிரியான பொதுவான விஷயங்களை, தப்பிக்கிறதுக்கான விஷயங்களை இதுக்கு முன்னாடி இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது RS Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். நல்ல புத்தகங்கள், நிறைய பொது விஷயங்களை பற்றிலாம் நம்ம இதுக்குள்ளே இது வரைக்கும் பகிர்ந்துட்டு வர்றோம். தொடர்ச்சி நம்ம பயணம் செய்வோம். பெங்களூர்ல இருக்கிற இந்த தண்ணீர் பிரச்சனை இது எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா, பெங்களூர் சிலிக்கான் சிட்டி அப்படின்னு சொல்லப்படுற இந்த இடத்துல வந்து ஏகப்பட்ட கம்பெனிகள், ஐடி, இன்னும் புதுசு புதுசான நிறைய தொழிற்சாலைகள்லாம் வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஒரு சின்ன பரப்பளவில் ஒரு நிறைய லட்சக்கணக்கான மக்கள் வந்து புதுசு புதுசாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. தண்ணீரோட தேவை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால கடந்த மாதத்திலிருந்து அந்த கவர்மெண்ட்டும் அங்கே இருக்கிற மால்ஸு, அங்கே இருக்கிற பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து தண்ணி ரொம்ப சிக்கனமாக பயன்படுத்துங்க அப்படின்னு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பெரிய எச்சரிக்கை. மால்லெல்லாம் கூட வர்றவங்களுடைய பேக்லலாம் செக் பண்ணுறாங்களாம், பேஸ்ட் வச்சுருக்காங்களா, சோப்பு வச்சுருக்காங்களா, அவங்க ஒருவேளை ப்ரஷ் எல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னா நீங்கள் இங்கெல்லாம் ப்ரஷ் பண்ண வேண்டாம், வீட்டில் ப்ரஷ் பண்ணுங்க, இங்கெல்லாம் குளிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கார் வாஷ் பண்ணக்கூடாது, அது மாதிரி பண்ணிங்கன்னா 5000 உங்களுக்கு ஃபைன் விழுவுது, மீண்டும் பண்ணிங்கன்னா 5500, 10,000. இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்லாம் கூட நீங்கள் இந்த RO waste வாட்டர்லாம் கூட திருப்பி ரீசைக்கிள் பண்ணி யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இந்த ஜீரோ டே அப்படின்னா என்னென்னா, ஒரு நகரத்தில் கடைசி சொட்டு தண்ணி இருக்கு இல்லையா, அந்த சொட்டு தண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் சிட்டி வந்து ஜீரோவாக மாறப்போகுது. தண்ணி அங்கே இல்லை, பயன்படுத்த முடியாத ஒரு நகரமாக மாறிடும் அப்படிங்கிறது தான் ஜீரோ டே. இந்த மாதிரி இந்தியாவில் ரொம்ப வெகு சீக்கிரத்தில் ஒரு தண்ணியே இல்லாத ஒரு நகரமாக மாறப்போகுது பெங்களூர். பெங்களூரில் இருக்கிற இந்த பிரச்சனை அதுக்கு பக்கத்தில் இருக்கிற சென்னைக்கு ரொம்ப சீக்கிரம் வந்துடும். நம்ம இப்பொழுதே நம்ம விழிப்புணர்வோடு இல்லை அப்படின்னா நம்மளும் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்மளை தற்காத்துக்கணும்னு என்ன பண்ணணும்னா, இதில் 2-3 வகைகள் இருக்குது. அதில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய வகைகளை பற்றி தான் இதில் பேச போகிறோம். இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் சொல்லுவார், அதாவது கிரீன் பெல்ட்டு, தண்ணியை எப்போதுமே பூமிக்குள்ளே இருந்து நம்ம தேடக்கூடாது, வானத்திலிருந்து தான் தண்ணியை நம்ம தேடணும். பூமிக்குள்ளே இருக்கிற தண்ணி அது ஒரு சேவிங்ஸ் பேங்க் மாதிரி. நம்ம மேலேருந்து மழை மூலமாக வர்ற தண்ணியை பூமிக்குள்ளே நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டு சேர்த்து வச்சிருக்கிறத நம்ம பயன்படுத்தணும். நம்ம எப்போதுமே சேவிங்ஸ் வச்சிருந்தா தான் அதுலேருந்து எடுக்கும் பொழுது குறையும், மறுபடியும் சேவிங்ஸ் பண்ணுவோம், திருப்பி எடுத்து பயன்படுத்துவோம். ஆனால் நம்ம கடந்த நூற்றாண்டு காலமா இந்த நூற்றாண்டுல நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, பூமிக்குள்ள தண்ணி போறதுக்குண்டான வழியெல்லாம் நம்ம அடைச்சிட்டோம். வீட்டை சுத்தி ஃபுல்லா சிமெண்ட்டை போட்டு தண்ணி வந்து பூமிக்குள்ள போக முடியாத அளவுக்கு மாத்திட்டோம். தமிழ்நாட்டுல சென்னையில பர்டிகுலரா இருக்கிற எல்லா மரங்களும் வெட்டப்பட்டுருச்சு. அரசியல்வாதிகளும் பொதுமக்களாகிய நம்மளுடைய கவனக்குறைவு, அலட்சியம், இல்லைன்னா சுயநலம், இதனால நமக்கு நம்ம சென்னைக்குள்ள இருந்த ஏரி, குளம் இது எல்லாமே டோட்டலாகவே இன்னைக்கு கமர்ஷியல் ஆக்கப்பட்டு காலேஜாக இருக்குது, ஸ்கூல் இருக்குது, படிப்பு இருக்குது. ஆனால் அதை விட தண்ணீரும் உயிரும் மனித குலமும் ரொம்ப முக்கியம் இல்லையா? இதை நம்ம கண்டுக்காததுனால நிறைய பிரச்சனை நம்ம சந்திச்சுட்டு வர்றோம். இதுக்கு முன்னாடி நம்ம இழந்த ஏரி குளங்கள்லாம் கூட விட்டுருங்க. இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி இந்த வாட்டர் பாடிஸ்லாம் இருக்குல்ல, இதை கண்டிப்பாக நம்ம காப்பாற்றணும். அதுக்கு ஒருவேளை நமக்கு பக்கத்தில் இருக்கிற யாராவது சமூக விரோதிகளோ இல்லை அரசியல்வாதிகளாக இருக்கலாம், இல்லை ரொம்ப பவர்ஃபுல்லான ஆட்களாக இருக்கலாம், அவங்க இந்த மாதிரி வாட்டர் பாடிஸை ஆக்குபை பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை எதிர்க்கணும். அதுக்கு போராட்ட வடிவிலையோ அல்லது கவர்மெண்ட்டை சொல்லியோ இல்லை மக்களை திரட்டியோ மிகப்பெரிய போராட்டமாக நீங்கள் மாற்றினீங்கன்னா தான் இது நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு விட்டுட்டா நாளைக்கு உங்கள் சந்ததி, உங்கள் பிள்ளைங்க, உங்கள் பிள்ளைங்களோட பசங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாமல் இந்த சென்னையில வாழ்றதுக்கு தகுதி இல்லாத இடமா இது மாறிடும். நம்பர் 1. ரெண்டாவது, வானத்திலிருந்து பெய்கிற அந்த மழை தண்ணீரை பூமிக்குள்ள அனுப்புற வேலையை நம்ம பண்ணணும். அதுக்கு உங்க வீட்டை சுத்தி இருக்கிற கொஞ்சம் இடங்கள்ல நீங்க சிமெண்ட் போட்டு அடைச்சு நீங்க சுத்தங்கிற பேர்ல அந்த அட்ராசிட்டி எல்லாம் பண்ணாம மழைநீர் சேகரிப்பு அந்த தொட்டியோ அந்த குழியோ அதுக்கு என்ன நீங்க வச்சிருக்கீங்களோ இந்த கோடை காலங்கள்ல அதெல்லாம் சரியா இருக்குதா அப்படின்னு அதை பராமரிச்சீங்கன்னா மழைக்காலங்கள்ல பெய்கிற கொஞ்சம் மழை தண்ணீர் அதுக்குள்ள போய் பூமிக்குள்ள சேவ் ஆகும். அதை எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது நம்மாழ்வார் சொல்லியிருக்கிற அந்த கிரீன் பெல்ட்டை நம்ம வந்து டெவலப் பண்றது மூலமா இதுக்கு என்னென்ன மரங்கள் வைக்கலாம் அப்படின்னு நான் தேடி பார்த்ததுல ஒரு 5 வகையான மரங்களை இதுக்கு மழை தரும் மரங்கள் அப்படின்னு பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது ஆல், அத்தி, அரசு, இலுப்பை, இச்சி, புங்கன் இந்த மரங்கள்லாம் வந்து ரொம்ப அதீதமாக மழையை இழுக்கக்கூடிய மரங்கள். இதுலயே ரொம்ப பிரமாதமான ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தை நம்ம ரொம்ப இழந்துட்டே வர்றோம். பனை மரம். பனை மரத்துக்கு அதுக்கு மிகப்பெரிய திறன் இருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த மரங்கள் எப்போதுமே எப்படி அப்படின்னா இதோட வேரை வந்து தண்ணீரை நோக்கி அடி ஆழத்துல விடுமா, அதனால தண்ணீரை அடியிலேருந்து மேலே கொண்டு வந்து தக்க வச்சுக்கும். ரெண்டாவது, இந்த பழ மரங்கள் இருக்கு இல்லையா, ஆல், அத்தி, அரசு, அந்த பழங்களை சாப்பிட்றதுக்காக பறவைகள் வந்து அதிகமாக அதில் உட்காரும் பொழுது பறவைகள் வேற இடத்துல இருந்து சாப்பிட்டு வர்ற அந்த விதைகளோட சேர்த்து வெளியிடுற அந்த எச்சங்கள் மூலமா அந்த இடத்துல மிகப்பெரிய காடு மாதிரியான ஒரு சூழல் உருவாகும். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி மரங்களை நடும் பொழுது அதுக்கு வந்து நீங்க தண்ணீர் ஊத்தாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா அதுக்கு துணை செடியா ஒண்ணு வைக்கணும். ஆள், அரச மரம் ஒரு கண்ணா நீங்க நடுறீங்கன்னா அது பக்கத்துல ஒரு கத்தாழை செடியை வச்சுட்டீங்கன்னா கத்தாழையோட இயல்பு என்னன்னா தன்னோட வேர் மூலமா ரொம்ப தூரத்துல இருக்கிற தண்ணீரை கூட வேர்ல பிடிச்சி வச்சுக்கும் உயிர் வாழ்றதுக்காக. அந்த தண்ணீர் மூலமா அதுக்கு பக்கத்துல இருக்கிற நம்ம வச்சிருக்கிற ஆள் அரசு அந்த அத்தி அந்த மரங்கள் வந்து உயிர் வாழும். சில வருடங்கள் தண்ணி இல்லைனா கூட கத்தாழ உயிர் பிழைக்கக்கூடியது அதோட கெப்பாசிட்டினால. அது மூலமா இந்த மரங்களும் காப்பாற்றப்படும். ஸோ பர்த்டே செலிப்ரேஷன்லாம் பண்றோம்ல, இந்த மாதிரியான செலிப்ரேஷன் அப்ப குழந்தைகளுக்கு ஒவ்வொரு பர்த்டே கிராஸ் பண்ணும்போதும் அன்னைக்கு ஏதாவது ஒரு மரங்களை வீட்டுக்கு பக்கத்துல வச்சு அதை பராமரிக்க சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. இயற்கை மேல இந்த குழந்தைகளுக்கும் வர்ற வருங்கால சந்ததியினருக்கும் நம்ம ஒரு சின்னதா அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு உண்டாக்குற மாதிரியான விஷயங்களை நம்ம பண்ண ஆரம்பிக்கும் பொழுது போக போக நம்ம இது வரைக்கும் என்னெல்லாம் இந்த இயற்கையில அழிச்சிருக்கிறோமோ அதெல்லாம் நம்ம ரீட்டைன் பண்றதுக்கான வாய்ப்பு உருவாகும். இயற்கையை நம்ம சரியா பண்ணும்பொழுது மழை குறைவுகள் ஏற்படாது, சரியான நேரத்துல மழை பெய்யும். சரியான நேரத்துல பெய்கிற மழையை நம்ம இந்த மாதிரியான மழைநீர் சேகரிப்பு இந்த விஷயங்கள் மூலமாக பூமிக்குள்ள அனுப்பும்போது தண்ணீர் வந்து பூமிக்குள்ளேயும் சேகரிக்கப்படும். அப்போ நமக்கு ரெண்டு வழியில தண்ணீர் வரும். ஒன்று மழை மூலமா தண்ணீர் வரும், நிறைய மழைகள் பெய்யும். இன்னொன்று பூமிக்குள்ள நாம சேகரித்து வச்சிருக்கிற அந்த மழை தண்ணீரை எடுத்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம பண்ண தவறுகளிலிருந்து நம்ம பாடம் கற்றுக்கிட்டு நம்ம மறுபடி அந்த தவறுகளிலிருந்து மீண்டு வெளில வந்து இதை சரி பண்ண முயற்சி பண்ணும்போது நம்ம இந்த ஜீரோ டே இப்படிங்கிற பெரிய ஆபத்திலிருந்து நம்ம இருக்கிற சென்னையையும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சிட்டிகளையும் நம்ம வந்து காப்பாற்ற முடியும், விவசாயங்களை பாதுகாக்க முடியும். இதை வந்து நம்முடைய நண்பர்களுக்கு இந்த மாதிரியான இன்னும் வேறு என்னென்னலாம் ஐடியா இருக்குது உங்ககிட்ட மழை வர்றதுக்கும் இந்த மாதிரி தண்ணீரை பாதுகாக்கிறதுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் இந்த கமெண்ட்ல நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நல்ல சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்னா கொஞ்சமாவது நமக்கு சமூக கருத்துக்களும் சமூகத்தை பற்றிய பாடங்களும் சமூகத்தை பற்றிய அக்கறைகளும் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியங்கிறது அவசியம். பெங்களூருக்காக உண்மையில நம்ம வருத்தப்படுறோம். பெங்களூர் இப்போ கூட அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது அவங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பக்கத்தில் நமக்கு சென்னையில் இந்த மாதிரியான ஆபத்து சென்னைக்கு இருக்கிறதுனால இதை இப்படியே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா, இப்போவே ஸ்டார்ட் பண்ணோம்னா சென்னையை நம்ம காப்பாற்றலாம். இது தொடர்ச்சியாக நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.